தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் தழுவிய நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவையில் எங்களது மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா அவர்கள் தலைமையிலும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும், இதுதான் எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் முக்கியமான கோரிக்கை. அந்த கள்ளச்சாராய மரணத்தில் ஏற்படும் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு தொகைகள் அந்த கள்ளச்சாராயம் விற்றவர்களின் குடும்பத்திலிருந்தும் அவர்களது பணத்திலிருந்தும் அந்த இழப்பீடு தொகைகளை வழங்க வேண்டும். அது மாறாக பொதுமக்களின் வரி பணத்திலிருந்து வழங்கக்கூடாது என்பதும் எங்களது தாழ்மையான கோரிக்கை. அடுத்தபடியாக இன்றைய தனி சினிமா துறையில் நமது புகைப்பட காட்சிகளையும் சாரி புகை பிடிக்கும் காட்சிகளையும் மதுபானம் அருந்தும் காட்சிகளையும் முற்றிலுமாக தடை செய்வதன் மூலம் வருங்கால இளைய தலைமுறைகள் கெட்டுப்போவதிலிருந்து காக்க முடியும். எனவே அரசு அதிகாரிகள் அதையும் க கவனத்தில் வைத்து அந்த மது பழக்கத்திற்கு முற்றிலும் ஒழிக்கும் வகையில் அந்த காட்சிகளை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் நாங்கள் எங்கள் பேரவையின் சார்பாக வைத்துக் கொள்கிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம், வாழ்க தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. நன்றி.